விசேஷமாக இந்த கிராமம் இந்த கிராமம் எனக்கு புதிது. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு நான் புதியவள் அல்ல. கொழும்பிலே நான் பிறந்தவளாக இருந்தாலும் வடக்கு கிழக்கு பகுதியிலே அதிகமாக என்னுடைய இறைப்பணியை நான் செய்திருக்கிறேன். அதே நேரத்திலே ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் பத்து வருடங்களாக இந்த தலைமை பொறுப்பிலே இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சில வீடியோஸ் வந்து நான் இங்கே ஆரம்ப நாளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இடத்திலே நாங்கள் வேலை செய்ய தொடங்கினது முதல் அநேக சிறு வீடியோக்களை எங்களுக்கு அனுப்பி கொண்டே இருந்தார்கள். அதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்த ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு இடத்திலே ஒருவர் இருவர் ஒருமனப்படுவதே பெரிய விடயம். ஒரு விழாவை அல்லது ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஒரு ரெண்டு பேரை ஒருமனப்படுத்துவது பெரிய ஒரு காரியம். இப்படி சொல்லுவார்கள் வேடிக்கையாக, பத்து மொட்டைகள் ஒன்று சேர்ந்தாலும் ரெண்டு கொண்டைகள் ஒன்று சேருவது கஷ்டம். ஆகவே இந்த நான் பார்த்த ஒரு விடயம் என்னவென்றால், அநேக பெண்கள் இந்த இடத்திலே நீங்கள் சிரமதானத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இந்த வட்டாரத்தை சுற்றி நீங்கள் அதிக பணிகளை செய்திருக்கிறீர்கள். ஆகவே வந்து இந்த மைக்கை பிடித்து பேசுவது இலகுவான ஒரு காரியம், ஆனால் களத்தில் நிற்பது என்பது முக்கியமான ஒரு காரியம். ஆகவே எப்பொழுதும் களத்தில் நிற்பவர்களை நான் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எங்கள் நிறுவனத்தின் சார்பாக ஸ்தாபகர் ஜஜீவன் அவர்கள் பெல்ஜியத்திலிருந்து அவருடைய சார்பாக இந்த கிராம மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் வழங்கிய எல்லா ஒத்துழைப்புகளுக்காக, பணிகளுக்காக உங்களுக்கு நன்றி. அதே போல எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கும் எல்லா அரசாங்க சார்ந்த சகல பணியாளர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்படி வந்து எங்களை ஊக்குவிக்கும் பொழுது இன்னும் ஒரு படி நாங்கள் எடுத்து வைப்பதற்கு அது எங்களை உற்சாகப்படுத்துகிறது. சில இடங்களுக்கு நாங்கள் பணிகளுக்காக போயிருக்கிறோம். ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கூட வந்து என்ன பணி செய்கிறீர்கள் என்று கேட்டதில்லை. ஆனால் ஒட்டுமொத்த ஒரு கிராமமே, ஒட்டுமொத்தம் தலைமை பீடத்தில் இருப்பவர்களே வந்து ஒரு பணியை உற்சாகப்படுத்துவது என்பது நான் நினைக்கிறேன் இந்த பத்தாவது வருடத்தில் நாங்களும் சாதித்திருக்கிறோம் என்று. அப்படித்தானே? பத்தாவது வருடத்தில் ஜீவ ஊற்றும் ஏதோ ஒன்றை இலங்கையில் சாதித்திருக்கிறது. ஆகவேதான் ஒட்டுமொத்த கிராமத்தின் அனுசரணையும் அன்பும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இது எங்களுடைய ஆரம்ப படி மட்டும்தான். இந்த ஆரம்ப படியை இலக்காக கொண்டு உங்களுக்கு வழங்கப்படுகிற நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவறவிட வேண்டாம் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜீவ ஊற்றின் பணியானது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே மெதுவாக ஆரம்பமானது, ஒரு விதையாக விதைக்கப்பட்டது. சில நேரத்தில் விதையாக விதைக்கப்படுவது யாருடைய கண்களுக்கும் புலப்படாது. அந்த விதையை யாரும் கவனிப்பதில்லை. பலரால் அந்த விதை மிதிக்கப்பட்டிருக்கிறது, பலரால் அந்த விதை உதைக்கப்பட்டிருக்கிறது, பலரால் சீ என்ற நிலைமைக்கு கூட தள்ளப்பட்டதுதான் ஜீவ ஊற்று. ஆனால் பத்தாவது வருடத்தை நான் திரும்பி பார்க்கும் பொழுது வியப்புக்குள்ளாகிறேன். பரந்த அளவு சேவையை, எங்களால் முடிந்த அளவு பணியை இலங்கை முழுவதும் பல இடங்களிலே நாங்கள் செய்திருக்கிறோம். அது இறைவனுடைய தயவு ஒன்றுதான் முக்கியமான காரணம் என்பதை நான் மறக்கவில்லை. ஆகவே இந்த நேரத்திலே இரண்டாயிரத்தி பதினாலிலே முல்லைத்தீவு என்ற பகுதியிலே ஒரு சிறு இடத்திலே ஆரம்பமான இந்த பணி இன்றைக்கு பல கிளைகள் விட்டு வடக்கு கிழக்கில் எல்லா பகுதிகளிலும், அதே போல மலை நாடுகளிலே எல்லா பகுதிகளிலும் தன்னுடைய சேவையை விரிவாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இது மக்களுடைய உதவி. எப்பொழுதுமே ஜீவ ஊற்று என்பது மக்களுக்காக, மக்கள் மத்தியிலே மக்களோடு இணைந்து செயல்படுகிற ஒரு நிறுவனம். ஆகவே எங்களுக்கென்று ஒரு தலைமை உண்டு. இது எங்களுடைய தலைமை அலுவலகம் முல்லைத்தீவிலே இருக்கிறது. ஒரு நிர்வாகம் உண்டு. தான் தோன்றித்தனமாக உருவாக்கப்பட்ட பணி அல்ல இது. சட்டப்பூர்வமான அரசாங்க அங்கீகரிப்போடு பதிவு செய்யப்பட்டு பத்து வருடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு நிர்வாகம் உண்டு, எங்களுக்கு கணக்கு வழக்குகள் எல்லாம் உண்டு. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நெஞ்சை நிமிர்த்து தைரியமாய் எங்களுடைய ஆவணங்களை ஒப்புக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் எல்லா இடங்களிலும் எங்கள் பணியை ஒரு குறையின்றி செய்து வருகிறோம். ஆகவே இன்றைக்கு இதை நான் இங்கே பயிற்சி எடுக்க போகிற எல்லா சகோதரிகளுக்காக சொல்ல விரும்புகிற ஒரு விடயம், இது உங்களுக்கு இலவசமாய் கிடைக்கிறது. இந்த இலவசத்தை இலவசமாய் கிடைக்கும் சில பொருள்களை சிலர் உதாசீனம் பண்ணி விடுவார்கள். முல்லைத்தீவிலே நாங்கள் நான்கு பயிற்சி வகுப்புகளை முடித்திருக்கிறோம். அப்படியே நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திற்கு இப்பொழுது சற்று எங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த பணி ஒவ்வொரு இடங்களிலும் இந்த இலவச தையல் பயிற்சி நடக்கும் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். அதோடு கூட இந்த இந்த பணியை மட்டுமல்ல, நாங்கள் அநேகருக்கு வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வீடுகளை கட்டி கொடுக்கும் வரிசையிலே எங்களுக்கு எஸ்கேஎம் பவுண்டேஷன் மிகுந்த ஒத்துழைப்பை கொடுத்து, அனுசரணையை கொடுத்து பல வீடுகளை பல பகுதிகளிலே ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாய் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த அஹ், மணியங்குளம் பகுதியிலே தையற் பயிற்சிகள் மட்டுமல்ல, இனம் காணப்படும் அனைவருக்கும் நாங்கள் வீடுகளும் கட்டி கொடுக்க ஆயத்தமாய் ஜீவ ஊற்று இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு கூட எங்களுடைய எல்லா பணிகளிலும் நிவாரண பணிகள் முதற்கொண்டு சிறுவர்கள் சந்திக்கப்படுவது முதற்கொண்டு சகல பணிகளும் இதிலே இருக்கிறது. எல்லா பணிகளும் நடக்கும். தொடர்ந்தும் இந்த பகுதியிலும் எங்களுடைய இந்த தையற் பயிற்சிகளுக்கு மனம் நிறைந்து கரங்களை விரித்து எங்களுக்காக அனுசரணை வழங்கியிருக்கிற நாங்கள் மிஷன் மெயில் நிறுவனத்திற்கு சிரம் தாழ்த்துகிறோம். அவர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாணவர்களை கருத்தில் கொண்டு அவர்கள் எங்களுக்காய் கொடுத்த தையல் மெஷின் முதற்கொண்டு எல்லா பயிற்சி செய்யும் ஆசிரியர்களுக்காக அவர்கள் வழங்கும் ஊதியம் முதற்கொண்டு சகலவற்றுக்குமாக மிஷன் நெயில் நிறுவனத்திற்கு நான் ஜீவஊற்று அன்பின் கரத்தின் பணிப்பாளர் என்ற முறையிலே நன்றி செலுத்துகிறேன். ஆகவே தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். முடிந்துவிட்டதென்று பின்வாசலாலே போய்விட வேண்டாம். முன்வாசல் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் இன்னும் ஒரு ஒரு மணித்தியாலத்தில் உங்களை முன்வாசலாலேயே அனுப்ப விரும்புகிறோம். ஆகவே தொடர்ந்து எங்களுடைய நிகழ்வுகளோடு தரித்திருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.